ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகள், இந்த உம்மத்தில் ஐந்து நபித்தோழர்கள் அதிகமாக ஹதீஸுகளை அறிவித்தார்கள். அபூ ஹுரைரா முதன்மையானவர், இப்னு உமர் ரலியல்லாஹு, ஆயிஷா ரலியல்லாஹு, அனஸ் ரலியல்லாஹு, இனி ஒரு நபித்தோழர். இந்த ஐந்து நபித்தோழர்கள் தான் நாங்கள் படிக்கக்கூடிய பெரும்பான்மையான ஹதீஸுகளை இந்த உம்மத்திற்கு காட்டிக் கொடுத்தவர்கள். வாப்பா அபூபக்கர் அறிவிக்காத ஹதீஸை எல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அறிவித்திருக்கிறார்கள். வாப்பா உமர் அறிவிக்காத ஹதீஸை எல்லாம் அப்துல்லா பின் உமர், உமரினுடைய மகன் அறிவித்திருக்கிறார். இந்த ஐந்து நபித்தோழர்களினுடைய பெயர் புரட்டப்படாத எந்த ஹதீஸ் கிதாபையும் பார்க்க முடியாது. எந்த ஒரு ஹதீஸ் கிதாபை எடுத்துக்கொண்டாலும் இந்த ஐந்து நபித்தோழர்களினுடைய பெயர்கள் வந்து கொண்டே இருக்கும். An Abi Hurairah, an Aisha, an Anas ibn Malik, an Abdullah bin Umar என்று இந்த ஐந்து நபித்தோழர்கள் தான் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஐந்து நபித்தோழர்களை கொண்டுதான் அதிகமான ஹதீசுகள் எம்மிடத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து அதிகமான நபித்தோழர்களில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது ஹதீசுகள் மறுமையை பற்றியும் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் தான். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்வார்கள், எனது வீட்டுக்கு வரும் காலமெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் என்னோடு குடும்ப ரீதியாக பேசினால் கூட அந்த பேச்சினுடைய முடிவில் மறுமையை பற்றி நினைவுபடுத்தாமல் முடிக்க மாட்டார்கள், சொர்க்கத்தை பற்றி ஆர்வமூட்டாமல் முடிக்க மாட்டார்கள், நரகத்தை பற்றி அச்சப்படுத்தாமல் முடிக்க மாட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் யாரோடு பழகினாலும் சரி, ஏன் தனது மனைவியோடு வீடு கூடக்கூடிய நேரத்திலும் கூட இந்த சொர்க்கத்தை பற்றி தான் அதிகமாக பேசினார்கள். அதனால்தான் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், மறுமையை பற்றி அறிவிக்கக்கூடிய பெரும்பான்மையான ஹதீசுகளை நான் தான் அறிவித்திருப்பேன். காரணம், அல்லாஹ்வின் தூதர் என்னோடு பேசிய பல வார்த்தைகளில் இந்த மறுமையையும் சொர்க்கத்தையும் நரகத்தை பற்றி தான் அல்லாஹ்வின் தூதர் பேசினார். எந்த ஒரு சமூகம், எந்த ஒரு தோழர்கள், எந்த ஒரு குடும்பம், கணவன் மனைவிமார்கள் மஹ்ஷரை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி தங்களுக்கு மத்தியிலே கருத்து பரிமாறிக் கொள்கிறார்களோ, தங்களுக்கு மத்தியிலே பேச்சினுடைய தெளிவாக மாற்றிக் கொள்கிறார்களோ, தங்களுக்கு மத்தியில் கூடக்கூடிய நேரத்தில் எல்லாம் ஒரு இன்பத்தை பார்க்கும் பொழுது சொர்க்கத்தினுடைய இன்பத்தை கொண்டு முடித்து வைக்கிறார்களோ, கூடக்கூடிய நேரத்தில் எல்லாம் ஒரு துன்பத்தை பார்க்கும் பொழுது நரகத்தினுடைய துன்பத்தை கண்டு முடித்து வைக்கிறார்களோ, அந்த சமூகம் ஈமானிய சமூகமாக உருவாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தில் ஆரம்பத்தில் நபித்தோழர்களை மக்காவினுடைய வாழ்க்கையில் எதை கொண்டு இந்த உம்மத்தை வலுப்படுத்தினார்களே ஆனால், மக்காவினுடைய வாழ்க்கையில் நபித்தோழர்கள் வலக்கல் ஜன்னா, சொர்க்கம் என்ற இந்த ஒரு வார்த்தை முதலில் தியாகம் செய்யக்கூடிய உறுதியை கற்றுக் கொடுக்க வேண்டும். மதீனாவில் தான் ஜிஹாத். ஜிஹாத் எங்கே கடமையாக்கப்பட்டது?
மதீனாவில் தான். நோன்பு எங்கே கடமையாக்கப்பட்டது? மதீனாவில் தான். ஜமாஅத்து தொழுகை எங்கு கடமையாக்கப்பட்டது? மதீனாவில் தான். வாங்கு கூறக்கூடிய கடமை எங்கு கடமையாக்கப்பட்டது? மதீனாவில் தான். ஜகாத் எங்கு கடமையாக்கப்பட்டது? மதீனாவில் தான். ஹஜ்ஜி என்ற இபாதத் எங்கு கடமையாக்கப்பட்டது? மதீனாவில் தான். வட்டி ஹராம் என்ற அந்த கடமை எங்கு கடமையாக்கப்பட்டது? மதீனாவில் தான். இப்படி எல்லா சட்ட திட்டங்களும் இபாதத்துகள் எல்லாம் மதீனாவில் தான் கடமையாக்கப்பட்டது. இப்ப மக்காவினுடைய வாழ்க்கை நபி செய்த புரட்சி என்ன? அந்த கடமைகளை உயிரை கொடுத்து நிறைவேற்றக்கூடிய உறுதிமிக்க வீரர்களை உருவாக்குவதற்காக வேண்டி பாடுபட்டார். நபியினுடைய பதிமூன்று வருட காலங்கள் எல்லாம் இபாதத்து எந்த ஒரு இபாதத்தும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்படக்கூடிய நேரம் நபித்துவத்தினுடைய கிட்டத்தட்ட நபித்துவம் கிடைத்து பனிரெண்டு ஆண்டுகள் கிடைத்துதான் தொழுகை என்ற இபாதத்தே கடமையாக்கப்பட்டது. அதற்கு முன்னால் தொழுகை என்ற இபாதத் இல்லை, தொழுது கொள்ளலாம். நோன்பு என்ற இபாதத் இல்லை, ஜகாத் என்ற இபாதத் இல்லை, ஹஜ் என்ற இபாதத் இல்லை, எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற அந்த ஜிஹாத் இல்லை. எதுவுமே அல்லாஹ்வினுடைய மார்க்கம் கடமையாக்கவில்லை. கடமையாக்கியதெல்லாம் உங்கள் ஈமானை வலுப்படுத்தக்கூடிய சொர்க்கத்தை படித்து உங்கள் உள்ளங்களை நீங்கள் கடமையாக்குங்கள், நரகத்தை படித்து உங்கள் ஈமானை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த களத்தை, மக்காவினுடைய களத்தை ஈமானின் உறுதியாக பயன்படுத்திக் கொண்டு அவர்களினுடைய ஈமானை அல்லாஹ் பார்க்க ஆரம்பித்தான். இவர்களினுடைய ஈமான் உறுதியாகி விட்டது என்பதை உணர்ந்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் மதீனாவிற்கு அழைத்து வந்து தொழுகையை கடமையாக்கினான், ஜமாத்து தொழுகையை கடமையாக்கினான். ஹிஜ்ரி இரண்டில் தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது, அதாவது ஹிஜ்ரி ஒன்றில் தான் ஜிஹாது கடமையாக்கப்பட்டது, ஹிஜ்ரி இரண்டில் தான் ஜிஹாது கடமையாக்கப்பட்டது, ஹிஜ்ரி ஐந்தில் தான் ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது, ஹிஜ்ரி ஒன்பதில் தான் ஹஜ் கடமையாக்கப்பட்டது, ஹிஜ்ரி ஒன்பதில் தான் வட்டி தடை செய்யப்பட்டது. அதற்கு முன்னாடி வரை வட்டி வாங்கிக் கொள்ளலாம். என் அன்பு சகோதரர்களே, அந்த நபித்தோழர்கள் தியாகம் செய்வதற்கு முன்னிலையில் வந்தார்களே, ஆனால் அவர்களால் இழப்பதற்கு அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காக வேண்டி இழக்க முடிந்த ஒரு தைரியம் வந்தது என்று சொன்னால், நாமும் அவர்களும் வேறுபடக்கூடிய இடம் இந்த இடம்தான். சொர்க்கத்தை பற்றி அதிகம் நாம் பேசவில்லை, அதெல்லாம் பழமையான தலைப்புகளாக மாறிவிட்டது. நரகத்தை பற்றி, நரகமா இந்த தலைப்பை பார்த்தே என்ன இதெல்லாம் நாங்கள் ரொம்ப கற்றுக்கொண்டோம் தானே. இல்லை என் அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் எம்மை விட அறிவு மிக்கவன், எம்மை விட அறிவாளி. இன் அல்லாஹ் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் மிக அறிந்தவன். ஆனால் அந்த அல்லாஹ் ஒரு முறை சொர்க்கத்தை பேசிவிட்டு முடிக்கவில்லையே, ஒரு முறை நரகத்தை பற்றி உதாச பேசிவிட்டு மூடி வைக்கவில்லையே. பேசக்கூடிய எல்லா ஜுசுக்களிலும் முப்பது ஜுசுக்களில் ஏதோ ஒரு இடத்தில் அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி பேசாமல் இருக்க மாட்டான், நரகத்தை பற்றி எச்சரிக்காமல் இருக்க மாட்டான். என்ன காரணம்? ஒரு முறை அல்ல, பல முறை இதை படித்து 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 ஒரு வீரமிக்க தியாகமிக்க ஒரு தியாகிகள் உருவாக வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த அத்தியாயங்களின் மூலியமாக, இந்த சொர்க்கத்தின் வர்ணனைகளின் மூலியமாக நாடுகிறான்.